உதகையில் உள்ள ஒரு வீட்டில் வளர்க்கப்படும் பெர்ஷியன் வகை பூனை ஒன்று செல்போனில் FREE FIRE உட்பட வீடியோக்களை பார்த்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ஆண்டனி என்பவரின் வி- வீட்டில் பெர்ஷியன் வகை பூனை ஒன்று வளர்க்கப்பட்டு வருகிறது. ஆண்டனியின் மகன் ஹடன் மற்றும் மகள் ஹன்சி ஆகியோர் விடுமுறை நாட்களில் தங்களது செல்போனில் FREE FIRE உட்பட வீடியோக்களை பார்ப்பதுண்டு. இதனை நீண்ட காலமாக பார்த்து வந்த இந்த பூனை தற்பொழுது தனது உரிமையாளர் வேலைக்கு சென்று வந்தவுடன் செல்போனை தருமாறு சத்தத்துடன் கேட்கிறது. இதனைத் தொடர்ந்து வீட்டின் உரிமையாளர் செல்போனில் வீடியோக்களை ஆன் செய்து கொடுத்தால் ஒரு மணி நேரம் முதல் இரண்டு மணி நேரம் வரை எங்கும் செல்லாமல் செல்போனில் வரும் வீடியோக்களை பார்த்து வருகிறது. தற்பொழுது இந்த பூனை செல்போன் பார்ப்பது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
Planet on the ground is where I stand. Never give up, that was always the plan. It's so cold outside. I'm alone, I'm alright. It's so cold outside.
Double kill.
I'm alone, I'm alright. I am. If you try to shake me, I'll be damned. Planet on the ground is where I stand. Never give up, that was always the plan. It's so cold.
Nikki. Nikki.
Everybody knows that I'm breaking down. Everybody knows I'm faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates.
Kozhikode Niyas kids ഡാൻസിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം.
కుర్చీని మడత
കോഴിക്കോട് നിയാസിയാർ കിഡ്സ് ഡാൻസിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം.
சிரிக்கின்ற சிசுவை போலே கோபங்கள் மறந்து சிரிப்பேனே. பதறாமல் பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் மழையின் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே. கதறாமல் வாகாய் வாகாய் வாழ்கிறேன்.
రేడియంలో బీటు రేడియంలో లైట్ పాడిలో.
ODM హీటు, EDM లో బీటు, రేడియంలో లైట్, పాడిలో ఇటు అటు.